வணக்கம் அன்பர்களே அஸ்ட்ரோசிரி சேனல் வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ் மகர ராசி அன்பர்களே சனி பகவானை ஆட்சி வீடாகவும் செவ்வாய் பகவானை உச்ச வீடாகவும் குரு பகவானை நீசமாக கொண்ட இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படிப்பட்ட பலனை தரும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடம் என்ற குடும்பஸ்தானத்தில் ஆட்சி பலம் மூணு திரிபோன பலம் பெற்று வலிமையாக உட்கார்ந்திருக்கார் அப்போ ராசிநாதன் நல்லா இருக்கார் ஆனால் கூட இணைந்திருப்பது யாருன்னா செவ்வாய் பகவான் செவ்வாய் என்பது ஒரு கோபக்காரகன் ஆக்ரோஷக்காரகனோட உங்க ராசிநாதன் இணைகிறதுனால இந்த மாதம் கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷம் என்பது இயல்பாகவே இருக்கக்கூடிய தன்மை ஏன்னா செவ்வாய்ங்கிறது பாவ கிரகம் சனையோடு சேர்ந்து இருக்கிறதுனால எந்த ஒரு முயற்சி புது முயற்சி எடுத்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செயல்படுவது தான் சிறப்பு அப்படிங்கறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் என கடந்த ஒரு வருடம் ஒன்றரை வருடங்களாக உங்க மனதில் இருந்து வந்த அத்தனை விதமான குழப்பங்களுக்கு விடை சொல்லக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமையும் கடந்த காலத்தில் நிறைய அனுபவ அறிவை கொடுத்திருக்கும் எதை செய்யலாம் எதை செய்தால் தப்பு என்ன நடந்திருக்கும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் உறவுகள் என்ன உங்களுக்கு புலப்பட்டு கொண்டிருக்கும் இப்போ ஒரு நல்ல வகுத்து திறம்பட செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் அதிபதியான சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று கொண்டிருக்கார் அதாவது உங்களுடைய தனஸ்தானத்தின் அதிபதியான சனி பகவான் வலிமையா இருக்கார் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் அது யாரோட சேர்ந்திருக்க செவ்வாயோட சேர்ந்திருக்கார் லாபாதிபதியோட சேர்ந்திருக்கிறதுனால நிச்சயமாக இந்த மாதம் பணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல முன்னேற்றமான பொருளாதாரம் மேன்மை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் ஆனா சனி செவ்வாயோட சேர்ந்திருக்கிறதுனால பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷம் வராமலும் கணவன் மனைவியாக இருந்தால் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும் அப்படிங்கறதை மட்டும் ஆழமாக மனதில் பதிவைத்து கொள்ளுங்கள் அதே சமயத்தில் செவ்வாய் கூட இருக்கிறதுனால சனி செவ்வாய் ரெண்டு பகை அப்படிங்கிற தன்மை இருக்கிறதுனால உங்களுடைய வாக்கு சார்ந்த விஷயம் எதை வாக்கு கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுத்து விட்டு இருந்து விட்டாலே உங்களுக்கு பெரிய பாதிப்பை கொடுக்க போவதில்லை மூன்றாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனக்கு இரண்டாம் இடத்துல உட்கார்ந்திருப்பது சிறப்பு

கூடிய சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார் அப்போ மூன்றாம் இடம் என்பது புகழை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா ஸோ அந்த இடத்துல இருக்கிறதுனால அது சுக்கரன் இருக்கிறதுனால கலைத்துறையில் இருக்கின்ற இந்த மகராசி என்பவர்களுக்கு புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மையும் அதில் ஒரு புகழையும் எழுச்சியை தரக்கூடிய தன்மை அதே சமயத்தில் ஊடகத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு பாத்தீங்கன்னா புதிய அனுகூல மேன்மைகளை தரக்கூடிய தன்மை அரசு அரசு சார்ந்த விஷயங்கள் இருப்பவர்களுக்கும் அல்லது அதிக இருக்கின்றவர்களுக்கும் ஒரு நல்ல விதமான உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய தன்மையை நிச்சயமாக அந்த சுக்கரன் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார் நான்காம் இடத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார் அப்போ மூன்றாம் அதிபதி தனக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கும் உங்களுக்கு நிச்சயமாக இந்த வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயத்தில் அனுகூல மேன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது ஒரு சிலருக்கு சிறு பிரயாணங்களால் நன்மை பயக்கக்கூடிய தன்மை இருக்கிறது வீடு வாங்கணும் நிலம் வாங்கணும் இந்த மாதிரி வாங்கக்கூடிய யோகம் என்பது சிறப்பாக இருக்கிறது அதே சமயத்தில் புதன் அங்கே ஆறுக்குரியவனாக இருக்கின்ற காரணத்தால் எந்த ஒரு டாக்குமெண்ட் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரிபார்த்து வாங்குவது தான் சிறப்பு அப்படிங்கிறது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் அதே சமயத்தில் ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானம் அல்லவா ஸோ அந்த இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கர பகவான் தனக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உச்ச பலத்துடன் வலிமையாக இருக்கக்கூடிய தன்மை ஐந்தாம் இடம் என்பது கடவுளினுடைய அனுகிரகம் பெற்ற ஒரு இடம் அல்லவா குழந்தை ஸ்தானம் அதே சமயத்தில் பதவியை குறிக்கக்கூடிய இடமும் அந்த ஐந்து யாரெல்லாம் கடந்த இரண்டரை வருடங்களாக பதவி எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்து அதுல தடங்கள் வந்து கொண்டு ஒரு சரியான ஒரு பதவி கிடைக்கல ப்ரமோஷன் கிடைக்கல என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நல்லவைகள் நடக்கக்கூடிய நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது குழந்தை பேரு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடை ஏற்படுத்திக் கொண்டிருந்தவர்கள் குழந்தைகளால் ஒரு மனம் மகிழ்ச்சி இல்லாமல் ஏதாவது ஒரு ரூபத்தில் தடைகள் பிரச்சனைகள் தொந்தரவுகள் இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த தடையில் இருந்து விலகி குழந்தைகளால ஒரு நல்லவிகள் நடக்கக்கூடிய தன்மை இன்னாரது குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய அளவு குழந்தைகளினுடைய படிப்பு சார்ந்த விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது என ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் உச்ச பலத்தோடு இருக்கார் அப்ப காதலில் இருக்கின்றவர்கள் கடந்த இரண்டு வருடங்களாக காதல் சார்ந்த விஷயத்தில் வயப்பட்டு அதில் தொந்தரவு பிரச்சனை இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ அது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அதிலிருந்து ஒரு சொல்யூஷனை தென்பது புண்ணிய பலம் இருக்கிறது கடவுளினுடைய அனுகிரகம் இருக்கிறது கடந்த வருடங்களாக ஒன்றரை வருடங்களாக சென்று வழிபட்டு பிரார்த்தனை மன குழப்பத்தில் இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு இப்போ ஒரு விடை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் இந்த மாதம் அதாவது ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி மூன்றாம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு நீசமாகி நீச பங்கமாக மாறுகின்ற காரணத்தால வேலை இழந்தவர்கள் வேலைக்காக அப்ளை பண்ணி காத்து ஒரு நல்ல வேலை அதாவது படித்த படிப்புக்குண்டான வேலை உங்களுடைய ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது கடன் சார்ந்த விஷயங்கள் இருந்து கடன் அழுத்தி கொண்டிருந்தவர்கள் கடன் கட்ட முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தவர்கள் வாங்கிய சம்பளம் எல்லாம் இயமிக்கே போகிறது என்கின்ற அந்த மன உளைச்சல் இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ அதுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள மாதமாக அமைகிறது திருமணம் சார்ந்த விஷயங்கள் சுப காரியங்களே நடக்கல திருமண தடையை கொடுத்து கொண்டிருந்தது என்னுடைய வயதுக்குண்டானவர்களுக்கெல்லாம் திருமணம் நடைபெற்று விட்டதே எனக்கு எல்லாமே இருக்கிறது சொத்து இருக்கு பணம் இருக்கு அந்தஸ்து இருக்கு பட் திருமணத்தில் தடை கொடுத்து கொண்டிருக்கிறது என்ற மன அழுத்தத்தில் இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மாதம் இன்னாருக்கு இவர் என்று அறிமுகப்படுத்தக்கூடிய வகையிலும் ஒரு சிலருக்கு நிச்சயதார்த்தம் செய்யக்கூடிய வகையிலும் இப்போ இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் தனக்கு எட்டில் போய் மறைகிறார் அப்போலவா அப்போ எந்தெந்த மனலுத்தம் கொடுத்து கொண்டிருந்தது அசிங்கம் அவமானம் இந்த மாதிரியான ஒரு வழியில் இருந்து கொண்டிருந்தவர்கள் அந்த வழியிலிருந்து நிவர்த்தி பெறக்கூடிய வகையில் இந்த மாதம் இருக்கிறது அதே சமயத்தில் குரு பகவானுடைய பார்வையும் அந்த எட்டாம் இடத்தில் பதுகின்ற காரணத்தால் தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த திருஷ்டிக்கு விட்டு வெளியே அல்லது வேலைக்காக வெளியே செல்லக்கூடிய தன்மை வெளிநாட்டுக்கு வேலை பார்க்கக்கூடிய தன்மை அல்லது தன்னுடைய சொந்த ஸ்டேட்டில்

மகிழ்ச்சியோடு இல்லையே ஒரு திருப்திகரமான ஒரு தொழில் அமையிலேயே ஒரு நல்ல வேலை அமையிலே அப்படி வேலை அமைந்தாலும் அந்த வேலைக்குள்ள தொந்தரவாக இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ ஒரு நல்ல நிகழ்வு ஒரு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகிறது குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கிறார் பத்தாம் அதிபதி உச்சமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் வேலை மாற்றங்கள் இடமாற்றங்கள் ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே திருப்திகரமாக இருக்கும் தொழிலில் அபிவிருத்தி கடந்த இரண்டரை வருடங்களாக தொழில் மேன்மை இல்லாதவர்கள் லாபத்தை சம்பாதிக்க முடியாதவர்களுக்கெல்லாம் இப்போ ஒரு நல்ல சொல்யூஷன் ஏன் எனக்கு வேலையில் பிரச்சனை வந்தது ஏன் நான் தொழிலில் கீழ்நிலைக்கு சென்றேன் எதனால் ஆச்சு அப்படிங்கிற அந்த தன்மை உங்களுக்கு உள்ளுணர்வு தன்மை கொடுத்து ஒரு நல்ல செயல்திட்டம் தீட்டி வெற்றி பெறக்கூடிய அடித்தளம் போடக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்களுடைய லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய ராசி அதிபதி சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஒரு நல்ல குடும்பம் நன்றாக நல்ல ஒரு தன லாபம் கணவன் மனைவிக்கு ஒரு நல்ல இணக்கம் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடுவதும் ஒவ்வொரு அமாவாசை என்று குலதெய்வத்தை சென்று வழிபடுவதும் உங்களுக்கு ஒரு நல்ல வழிபாடாக இந்த மாதம் அமையும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது